எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து Beauty Parlour Course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து 9:30க்கு ஆரம்பித்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் கோர்ஸ் வந்து இருக்கும். இந்த கோர்ஸ் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா 22/7/2024, இந்த ஜூலை மாதம் 22ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ். அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ஆர்செட்டி தான் நடத்துறதுனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ கனரா பேங்க்கோட அஃபீஷியல் லோகோவும் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்க்கலாம். 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8வதாவது படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சொல்லித்தராங்க. இதுக்குண்டான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒன்றா மகளிர் குழுவில் இருக்கணும், இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது ஒரு 100 நாள் வேலை திட்டம் போகணும், அதுவும் இல்லைன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கணும். இந்த 3 பர்சன்ஸ்க்கு மட்டும் தான் அப்ளிகபிள். ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் 2, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம். நீங்கள் கொல்லம்பாளையத்தில் போயிட்டு ஆஷ்ரம் ஸ்கூல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அங்கே தான் இருக்குது ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டு. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்? ஆதார் கார்டுக்கு ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், ஓட்டர் ஐடி, அது மட்டும் இல்லாமல் பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம்னு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 6. கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ அல்லது நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த மொபைல் நம்பர்ஸ்க்கோ கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா வந்துட்டு பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. மத்தியானம் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வந்து எப்படி எப்படிலாம் பண்ணலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. தொழிலுக்கு உண்டான கடன் வந்து எப்படி எப்படிலாம் வாங்கலாங்கிறதும் சொல்லி கொடுத்து அதுக்கு உண்டான ஹெல்ப்புமே பண்ணுவாங்க முடிஞ்ச அளவுக்கு. Thank you all, thanks for வாட்சிங்.